Hello friends, அனைவருக்கும் vanakkam. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வீடியோ எடுத்திருக்கிறோம். எடுக்க முடியாத சூழ்நிலை, அதனால் எடுக்கவே இல்லை. 20-25 நாளே இருக்கும். இப்போ தான் வீடியோ ஷூட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலான்ட்டுருக்கேன். வடை தான் செய்யலான்ட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா வடை வந்து உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி செய்கிற வடை. இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கீரையும் ஆட் பண்ணி செய்ய போகிறேன். கீரை பார்த்தீங்கன்னா சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, முருங்கைக்கீரை எதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரைக்கீரை வாங்கியிருந்ததை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதுதான் போட்டு செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முத முதல்ல என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வடை சுடுறதுக்கு நான் கரெக்டாக ஒரு கப்பு கடலைப்பருப்புன்னா ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டும் ஒன்றா கலந்து நான் ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். கழுவி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் தண்ணி வடிச்சிட்டு கொஞ்சம் பரபர, அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் ரவை பதத்துக்கு கொஞ்சம் அரைச்சிட்டு மிக்சியில் போட்டு பல்ஸ் விட்டு கொண்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பல்லு பூண்டு இருக்கு இல்லைங்களா, அது போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா ஆட்டிட்டு வந்துட்டுச்சு. இப்போது நாம் என்னென்ன ஆட் பண்ணிக்கலான்னு பார்த்துக்கலாம். இப்போ மலை வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து இது பண்ணி வச்சுருக்கேன், சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் கீரை, அரைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு என்ன கீரை இருக்கோ அது போட்டுக்கோங்க. அரைக்கீரை பாருங்கள், உங்களுக்கு என்ன கீரை இருக்கோ அதை கட் பண்ணி போட்டுக்கோங்க, சரிங்களா? முளைக்கீரை, சிறுகீரை, எந்த கீரைனாலும் போட்டுக்கலாம். நான் கீரையும் கேரட் போட்டு தான் இப்போ நான் செய்ய போகிறேன், சரிங்களா? அதனால் நம்ம என்ன கீரை இருக்கோ நம்ம கிடைக்கிற கீரையும் போட்டுக்கலாம். செம்மையாக இருக்குங்க இந்த வடை, சரிங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கலந்துக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கீரை, ஆனியன், பச்சை மிளகா போட்டாச்சு. கேரட் கொஞ்சம், ஒரு சின்ன கேரட்டை திருவி போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் சோம்பு போட்டிருக்கேன். உப்பு நான் ஆல்ரெடி பருப்பில் போட்டு அரைச்சிருக்கேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாம் கிளறி வச்சாச்சு. இப்போ ஆயில் காய எண்ணெய் காய வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கேரட் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். கேரட் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு அப்படின்றதுக்காக நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம வடை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு வடையாக எடுத்து போட்டுக்கலாம். நானே ஒரே கையில் பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுக்கிறதால தான் உங்களுக்கு கொஞ்சம் விட்டு விட்டு காட்டுறதா இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, வடை போட்டாச்சு. வேகட்டும். சிம்பிளையே ஓரளவுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப வேகமாக வச்சா உள்ளே வேகாது. வெந்தோடனே அப்படியே திருப்பிக்கலாம். இப்போ வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அருமையான கீரை கேரட் போட்ட சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெளியே மொறு மொறுன்ட்டு உள்ள சாப்பிட்டா நல்லா இருக்கும் டேஸ்டா. இதே மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா சூப்பரா வடை ரெடி ஆயிடுச்சு. பருப்பு உளுந்தும் கடலை பருப்பும் கலந்த வடை இது. அதே மாதிரி கேரட்டும் கீரையும் போட்டிருக்கேன். சூப்பரா இருக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். எல்லா பெரியவங்க கூட சாப்பிடலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க நம் வடை எப்படி செஞ்சேன்ட்டே. பார்த்தீங்கன்னா இது எல்லாம் மோஸ்ட்லி எல்லாருமே செய்யறது தான். நான் கொஞ்சம் என்னோட ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். கேரட் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மேலே பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்ட்டு உள்ள சாப்பிட்டா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இன்னும் கூட நீங்கள் பருப்பு பருப்பாகவே அரைச்சிருக்கலாம். நான் கொஞ்சம் விட்டுட்டேன், அதனால இதுவாயிடுச்சு, கொஞ்சம் முழு முழுன்னு ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.